இவர் வர்றதுக்கு முன்னாடியே விஜய் நான் ரோட் ஷோ பண்ணுவேன், என்னால் ஜனங்களுக்கு என்ன பிரச்சனையானாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. திருச்சியில் பண்ணார்ல, திருச்சி டு அரியலூர், அது ஒன்றும் தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை, இவர்கள் வர வச்சது. தானாக சேர்ந்த கூட்டம்னா இப்போ காஞ்சிபுரம் போனார்ல, அப்போ அந்த கூட்டம் தானாக சேர்ந்துருக்கணும், கரெக்டாக? இவரை போக விடாத அளவுக்கு பண்ணியிருக்கணும். அப்போ இவர்கள் ஏதோ பெரிய அதி புத்திசாலிகள் நினைப்பு மனசில். இவனுக்கு அப்பனுங்களாம் இருந்திருக்காங்க, பார்த்துருக்கோம் நாங்கள், யார் யார் எப்படி திரட்டுவாங்க, என்னென்ன கொண்டு வருவாங்கன்னு. அப்போ நீங்கள் அதை திரட்டிக்கிட்டே நைஸாக உள்ளுக்குள்ளே அவங்களா வர்றாங்கன்னா அப்போ ஏன் அவங்க காஞ்சிபுரம் போகும்போது வரல, அவங்களா வர வேண்டியது என்ன? இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் போகிற இடத்துல எங்கேயோ வர்றாங்க. அப்போ இது இன்னொன்று, இந்த ஊடகங்கள் பண்ணுற கூத்து. விஜய் கிளம்பிட்டார், ஜட்டி போட்டார், பனியன் போட்டார், பேண்ட்டு போட்டிருக்கார், இப்போ தான் சட்டை போட்டு பட்டன் போட்டுக்கிட்டு இருக்கார், ஷூவை மாட்டிட்டார், இதோ வெளியே வருகிறார், இதோ தன் கையால் கதவை திறந்து தானே அமர்கிறார், இப்படிலாம் பில்டப் பண்ணோன்னா எல்லாம் அதுக்குள்ளே வந்து உள்ள ஏற்பாடலாம். மற்றபடி இந்த பொதுக்கூட்டம் பிரச்சாரன்றதுடைய வடிவம் என்னென்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்கள் கட்சியுடைய நிலைப்பாடு ஃபஸ்ட்டு உங்களை மக்கள் புரிஞ்சிக்கணும். இவர் வந்து ஒரு ஆண்மை மிக்க தலைவர், எந்த பிரச்சனைனாலும் பேசுவார், நம்ம பிரச்சனையை இவர் புரிஞ்சிக்கிட்டு இருக்காரு, நமக்காக பேசுகிற தலைவர். அப்படி இப்போ இருக்கிறதுலாம் அது இல்லை. யார் வேணால் கேளுங்க, வரட்டுமே என்னங்க, அவருக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்போம். இப்படி தான் ஏங்க அவர் வந்து பேசுகிற விஷயங்கள்ல என்னங்க இது இருக்குது, அவ்வளோ விஷயம் பேசுகிறாருங்க, அவர் இவ்வளோ நாலேஜாக இருக்காருங்க, அவர் வந்தால் தமிழ்நாடு ஒரு மாற்றம் வருங்க, அப்படிலாம் கிடையாது. கார் கொடுக்குறேன் பைக் கொடுக்குறேன்னா எவனாவது முட்டா பயலும் கூட பேச மாட்டாங்க.